பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழக முதலமைச்சர் அன்புக்குரிய தளபதியாரின் ஆணைப்படி வெல்லும் தமிழ் பெண்கள் டைட்டில் பாத்தீங்களா? வெல்லும் தமிழ் பெண்கள். வெற்றி உங்களிடம் தான் இருக்கு, நீங்க தான் வெல்லுவீங்க. கூட்டத்திற்கு மகளிர் அணி தொண்டர் அணி மாவட்ட அமைப்பாளரும் என்னுடைய அன்புக்குரிய சகோதரியுமான சங்கீதா நீதிமன்றம் அந்த வீட்டுக்கே நீங்க பாப்பறது முன்னேற்றத்துக்கு கொண்டு வர முடியும். அந்த மாதிரி இந்த தமிழ்நாடுக்கு முன்னேற்றம் வேணும். உங்களுடைய உழைப்பு உங்களுடைய திறமை தான் இங்க வேணும். தமிழ்நாட்டில் நீங்க பல முதலமைச்சரை பார்க்கிறீங்க, யோசனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரியும், வயசானவங்களுக்கு தெரியும், 1966ல அரிசி தட்டுப்பாடு அந்த அளவுக்கு இருந்தது. எந்த அளவுக்கு பணம் கொடுத்தா கூட அரிசி கிடைக்காது. கொஞ்சம் வயசானவங்களுக்கு
கலந்துக்கிறோம், எவ்வளவு நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஆனா அந்த ஆட்சி வந்து விட்டால் அத்தனையும் போயிடும். ஆட்சி அதிகாரம் எல்லாமே பண்ணிட்டு போயிடுவாங்க. பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு பெரிய கம்பெனிகள்லாம் நல்லா கான்ட்ராக்ட் போகும். இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகத்திலே இன்னைக்கு தமிழகம் தான் சவுண்ட் இந்தியாவில் தொழில் துறையில்.
அருமையண்ணன் லோகநாதன் அவர்களே, உங்களை எல்லாம் சந்தித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உங்களிடத்திலே பேச வேண்டும் என்று உங்களிடத்திலே அனுப்பி அவர் செய்கின்ற சாதனைகள் எல்லாம் உங்களிடத்திலே சொல்ல வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட மகளிர் அணியினுடைய அமைப்பாளர் அருமை சகோதரி மாமன்ற உறுப்பினர் சங்கீதா நீதிவர்மன் உள்ளிட்ட கோட்டை அது பேர் தெரியுமா உங்களுக்கு? பாருங்க, கரெக்டா சொல்றாங்க, மகளிர் விடியல் பயணம். அவங்களுக்கு ஒரு பிரைஸ் கிடையாதுங்க, உங்களுக்கு ஒரு சால்வை. சரி, இப்போ ஒரு கேள்வி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இப்ப வேலைக்கு போற பிள்ளைங்களா இருக்காங்க, நம்ம பிள்ளைங்களா இருப்பாங்க, சென்னையில இருப்பாங்க, நம்ம பிள்ளைங்க படிச்சிருப்பாங்க, பிற மாவட்டங்கள்ல வேலை செய்வாங்க, காஞ்சிபுரத்துல இருப்பாங்க, திருவள்ளூர்ல இருப்பாங்க, கோயம்புத்தூர்ல இருப்பாங்க, திருச்சி, மதுரை, இந்த பிள்ளைங்களா வேலை செய்வாங்க. சூப்பர், கை தட்டுங்க. பாத்தீங்களா, அரிசி வாங்குற அந்த திட்டத்தின் பேரு தாயுமான திட்டமா. நம்ம கண்ணை படிச்சு சொல்றாங்க. கை தட்டுங்க. உண்மையான நன்றி வாரா. எவ்வளவு சிறப்பா பாருங்க, பெண்கள் வந்து தமிழ்நாட்டுல.
நமது கழக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆணைக்கிணங்க இம்மண்ணின் மைந்தர் சேலம் மத்திய மாவட்டத்தின் ஆற்றல்மிக்க செயலாளர் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களின் ஆலோசனைப்படி வெல்லும் தமிழ் பெண்கள் ஸ்டாலின் மகளிர் படை தேர்தல் பரப்புரை கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் மாநகரத்தின் துணை
நிச்சயம் அடுத்ததும் நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தான் நம்ம ஆட்சி பொறுப்புல அமர வைப்போம். வைப்போமா? நன்றி, வணக்கம்.
அடுத்து நாம்.
I belong to the Dravidian stock. நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன். கலைஞருடைய பேரன், கழக தலைவருடைய வளர்ப்பு.
திரு ஆளுநர் அவர்களே, who are you? Are you a people's representative? You are just a postman.
Over the past few years, our state has successfully conducted many national and international events.